மல்லி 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 வைகுண்ட மல்லி, நம்ம மணலி புது நகரினிலே மணக்கும் மல்லி. மல்லி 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 வைகுண்ட மல்லி, நம்ம மணலி புது நகரினிலே மணக்கும் மல்லி. அவரை அன்பாக பார்க்க இங்கே வாருங்கம்மா, அவரை அன்பாக பார்க்க இங்கே வாருங்கம்மா. அவர் அருள் கொடுத்து அனுதினமும் காத்திடுவார், ஐயா அருள் கொடுத்து அனுதினமும் காத்திடுவார். மல்லி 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 வைகுண்ட மல்லி, நம்ம மணலி புது நகரினிலே மணக்கும் மல்லி, நம்ம மணலி புது நகரினிலே மணக்கும் மல்லி. தாமரை போல் மலருவார் அன்பு மல்லி, நம்ம தேடி வந்து கொடுப்பார் நல்ல தரும மல்லி. தாமரை போல் மலருவார் அன்பு மல்லி, நம்ம தேடி வந்து கொடுப்பார் நல்ல தரும மல்லி. உங்க மனசுல சூட்டி நீங்க பாருங்கம்மா, உங்க மனசுல சூட்டி நீங்க பாருங்கம்மா. மனமாசு களி ஓடு இங்கே வாருங்கம்மா, மனமாசு களி ஓடு இங்கே வாருங்கம்மா. மல்லி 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 வைகுண்ட மல்லி, நம்ம மணலி புது நகரினிலே மணக்கும் மல்லி, நம்ம மணலி புது நகரினிலே மணக்கும் மல்லி. நெற்றியில நாமம் அதை இட்டு பாருங்கோ, நம்ம நெஞ்சிக்குள்ள ஐயாவை வச்சு பாருங்கோ. நெற்றியில நாமம் அதை இட்டு பாருங்கோ, நம்ம நெஞ்சிக்குள்ள ஐயாவை வச்சு பாருங்கோ. நம்ம தந்தையாக தாயாக அவர் இருப்பார், நம்ம தந்தையாக தாயாக அவர் இருப்பார். பல தர்மங்களை செய்ய நம்ம உயர்த்தி வைப்பார், பல தர்மங்களை செய்ய நம்ம உயர்த்தி வைப்பார். மல்லி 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 வைகுண்ட மல்லி, நம்ம மணலி புது நகரினிலே மணக்கும் மல்லி, நம்ம மணலி புது நகரினிலே மணக்கும் மல்லி. நித்த நித்தம் ஐயாவை நினைத்திருந்தா உங்க நெஞ்சினிலே பள்ளி கொள்ள வந்திடுவார். நித்த நித்தம் ஐயாவை நினைத்திருந்தா உங்க நெஞ்சிக்குள்ள பள்ளி கொள்ள வந்திடுவார். அவரை நெஞ்சார நித்தம் நீங்க போற்றுங்கம்மா, அவரை நெஞ்சார நித்தம் நீங்க போற்றுங்கம்மா. நம்ம எட்டாத உயரத்தில் ஏற்றி வைப்பார், நம்ம எட்டாத உயரத்தில் ஏற்றி வைப்பார். மல்லி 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 வைகுண்ட மல்லி, நம்ம மணலி புது நகரினிலே மணக்கும் மல்லி, நம்ம மணலி புது நகரினிலே மணக்கும் மல்லி, நம்ம மணலி புது நகரினிலே மணக்கும் மல்லி.